பாருங்க, இங்கே திடீரெண்டு பேர் இது பாருங்க, ஆமிர வாகனம் இங்கே பாருங்க.
வசாவிளான் சந்தியிலிருந்து பலாலி சந்தி வரையான எழுநூற்றி அறுபத்தி நாலு பிரதான வீதி காலை ஆறு மணிக்கு இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக மக்
இந்த இராணுவ முகாம்களும் நம்ம எடுக்கப்படலை வந்து அப்படியே இருக்குது பாருங்க. இதில் முன்னுக்கு
நாங்கள் கூட புழங்கின இடமே இதுதான். இன்றைக்கு தான் இந்த சந்தோஷத்தை அறிஞ்சு வந்து நாங்கள் முதல் முதல் பார்ப்போம்னு சொல்லி ஓடி வந்தோம் பார்க்கறதுக்காக.
வந்து காணி விடுபட்டது. ரைட், இதில் வந்து ரெண்டு சைட்டும் விடுபடலை, நேராக தான் விடுபட்டது. இந்த ரோட்டு மட்டும் தான் விடுபட்டது. அதில்
அவெல்லாம் சந்தியிலிருந்து இது ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தூரம் பலாலி சந்தி. இது இவ ஆமீன்ற பாசையில் சொன்னால் டீ சந்தி என்று.
ம் ம் ம்
இதில் நாங்கள் இப்போது அங்கே அங்கே இருந்து வந்து ஆறு மணிக்கு சரியாக திறந்து விட்டார்கள். நாங்கள் இப்போ இதில் வந்து நாங்கள்.
இந்த நிற்கிறதுக்கு வந்து இந்த கடற்கரையை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது இந்த கடற்கரை வந்து. இந்த கடற்கரையும் விடுபட்டு போச்சு. இதால் வந்து வேற எல்லாம் முன்னுக்கு வந்து நூலகம் ஒன்று இருக்குது. யோசிக்கிறேன், பா பொறுத்து வந்து பார்ப்போம்.
அதான் மக்களை பேக்காட்டு இல்லாத மக்களை பேக்காட்டு இல்லாத பாதை திறந்த படிப்படியாக இந்த இடங்கள் விடுவிக்கப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ஓ,
முதலும் எங்கள் மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்கள் பாஷவருக்கு வரைக்க நாங்கள் போட்டிகள் எல்லாம்.
இப்போ வந்து குறிப்பாக வீதி மட்டும் தான் திறந்துருக்கு, காணிகள் விடுபடலையே. அது
இந்த இரண்டு பக்கம் இருக்கிற காணிகள் இன்னும் விடுவிக்கப்படவில்லை. அங்காலே அவர்கள் தாங்கள் அதை துப்புரவு செய்.
பாதுகாப்பு படை தலைமையகம்னு சொல்லி ஒரு அவையோட மெயின் ஆஃபீஸ் ஒன்று இருக்குது, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் வந்து அதான் ஆமாம் ஆமாம், நாங்கள் அவையில் விடணும். Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லிட்டாங்க வந்து வசாவிளான் டீ சந்திலாம் இப்போ வந்து நிற்கிறேன். வந்து கிட்டத்தட்ட முதல் வந்து போன அதாவது பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்து ஒரு பகுதியை விட்டிருந்த இந்த என்பிபி அரசாங்கம் வந்து ஒரு பகுதியை விட்டிருந்தவையே. தற்போது உள்ளூராட்சி தேர்தல் வரப்போது இதுக்கும் ஒரு பகுதியை விடினம் வந்து சில வீதி தடைகளை எடுத்திருந்தவை. உண்மையிலே வந்து நீண்ட காலம் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு முற்பட்ட காலத்தில் வந்து தமிழர்கள் இந்த இடத்துல இருந்து இடம்பெயர்ந்து வேறு வேறு இடங்களில் போய் இருந்தார்கள். தற்போது இந்த பாதைகள் வந்து விடுபட்டு கொண்டிருக்குது. உண்மையிலே வந்து அவர்கள் இந்த காணிகளும் விடுபட வேண்டிய தேவையாக மக்கள் வந்து தங்களுடைய பிரச்சனையை வந்து கூறிக்கொண்டிருக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு பிறகு இந்த காணி இராணுவத்தினர் விட்டிருக்கணும். இருந்த போதிலும் மேற்கொண்டு அனைத்து விடயங்களும் இந்த அரசாங்கம் வந்து பொறுப்பேற்று வந்து இந்த காணிகளை முழுமையாக வந்து விட்டு மக்களின் பாவனைக்கு விட வேண்டும். மக்கள் வந்து சந்தோஷமாக அவர்களின் கலை பண்பாடு கலாச்சாரங்களை கட்டியெழுப்பி அவர்கள் சுக சுயமாக வாழக்கூடிய ஒரு நிலைமையை இந்த அரசாங்கங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் தான் அனைவரின் விருப்பமாக இருக்குது. மற்றும் வேறு உறவுகளே முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதும் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். இப்போ வசாவிளான் மத்திய கல்லூரிக்கு முன்னுக்கு நிற்கிறேன். வந்து இதில் இருந்து தான் நான் உள்ளுக்க போகிறேன். இதில் முன்னுக்கு இருக்கிற அந்த அதில் இருந்த அந்த பெரிய கட் அவுட் ஒன்று இருக்குது பாருங்கள், இராணுவ கேம்பன் இருக்குது. அதிலிருந்து உள்ளுக்குள்ளே தான் வந்து ரெண்டு பாதையை மட்டும்தான் திறந்து விட்டவை வந்து ரெண்டு சைட்லேயும் இருக்கின்ற இந்த காணிகள் விடுபடையில் அதுக்குள்ளே ஒரு கோயிலும் இருக்குது. போய் பார்ப்போம், கிட்ட போய் பார்ப்போம். எவ்விடத்தை இருந்து விட்டு வைக்கணும், எவ்வளோ தூரம் விட்டு வைக்கணும்ன்ற விஷயத்தை நான் உங்களுக்கு தெரியப்படுத்த போகிறேன். இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், வசாவிளான் மத்திய கல்லூரிக்கு முன்னுக்கு தான் நிற்கிறேன் வந்து. இதிலிருந்து தான் நான் உள்ளுக்குள்ளே போக போகிறேன். அப்படியே உங்களை கொண்டு காட்டுறேன், வாங்க பார்ப்போம். இதில் பாருங்கள், இதில் தான் வந்து இந்த இராணுவ குடியிருப்புன்னு சொல்லி இருக்குது பலாலி. இதுக்கு இதிலிருந்து தான் வந்து காணி விடுபட்டது. அப்போ இதில் வந்து ரெண்டு சைட்டும் விடுபட்டல, நேராக தான் விடுபட்டது. இந்த ரோட்டு மட்டும் தான் விடுபட்டது. அதுலேருந்து அங்கால கொஞ்சம் தூரம் விடுபட்டது. அந்த ரணில் காலத்தில் விடுபட்டது. நான் கிட்ட கொண்டு போய் காட்டுறேன், எவ்வளோ தூரத்தில் எப்படி விடுபட்டுருக்கிற விஷயத்தை உங்களுக்கு காட்டுறேன், வாங்க பார்ப்போம். இங்கெல்லாம் பக்கத்தில் விளக்கை பக்கத்தில் வந்து இராணுவத்துறை மெடிசின் ஒன்று இருக்குது. இந்த இராணுவ முகாம்களும் நம்ம எடுக்கப்படலை வந்து அப்படியே இருக்குது பாருங்க. இதில் முன்னுக்கு இதெல்லாம் கிடக்குது பாருங்க, அப்படியே இருக்குது. இப்போ தான் அதில் ஆட்டோன்னு வந்து வெளியில் போய்க்கொண்டிருக்கு பாருங்க. உள்ளுக்குள்ளேருந்து வந்து வெளியில் போகுது. ஆக்கள் உள்ளுக்க போயிட்டோம் பாருங்கள். இதில் வந்து புதுசாக வந்து இந்த வேக கட்டுப்பாட்டை போட்டிருக்கணும் வந்து பெருசாக போட்டிருக்கணும் பாருங்கள். இது புதுசாக இதில் இருந்து அப்படி நேராக தான் வந்து இந்த காணி விடுபட்டுருக்குது பாருங்கள். ஆக்கள் உள்ளுக்கு வந்து வரையினம் வந்து இப்போ பாப்போம் மக்களை. இதிலேருந்து பாருங்க, இதில் தான் முதல் விட்டுருந்தோம். இதால் வந்து இந்த தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலுக்கு போகிற ரோட் இதிலேருந்து தான் விட்டுருந்த காணி வந்து. இப்போ வந்து இந்த நேர் ரோட் வந்து விட்டுருக்குதான். நான் கிட்ட போய் பார்ப்போம், போகக்கூடிய மாதிரி தான் உங்களுக்கு கொண்டு காட்டலாம் பாருங்கள். இந்த பிளேஸில் வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அப்படியே பாருங்க, அப்படி இருக்குது அந்த இடங்களை. இதில் பாருங்கள், இராணுவத்தினர் நிற்கணும் இந்த முன்னுக்கு தான் பார்த்தீங்களா, எல்லாம் ஃபுல்லாக நிற்கணும்.
வணக்கம், என்னுடைய பேர் ஜெகநாதன். என்னுடைய இடம் பலாலி. நான் ஆசிரியராக இருக்கிறேன். இன்றைய தினம் பத்தாம் தேதி நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வசாவிளான் சந்தியிலிருந்து பலாலி சந்தி வரையான எழுநூற்றி அறுபத்தி நாலு பிரதான வீதி காலை ஆறு மணிக்கு இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக மக்கள் பாவனைக்காக திறந்து விடப்பட்டிருக்கிறது. முப்பத்தி நாலு வருடங்களுக்கு பிறகு இந்த பலாலி வீதி என்று சொல்கிறது யாழ்ப்பாணத்திலிருந்து பலாலி சந்தி ஊடாக மயிலிட்டி, காங்கேசந்துறை, இறுதியாக கீரிமலை வரைக்கும் இந்த பஸ் போகிற ஒரு பிரதானமான பாதை. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பிரதான மூன்று பாறை K K S road, Palali road, Parathurai road. இதில் முப்பத்தி நாலு வருடங்களுக்கு முன்பு நான் நினைக்கிறேன் எண்ப எண்பத்தி ஆறு எண்பத்தேழுலேயே இந்த இடங்கள் மூடப்பட்ட இருந்த நிலைமை இருந்தது.
இந்த ஜனாதிபதி அவர்கள் வந்த பிறகு இதற்கு முதலும் பல ஜனாதிபதிகள் இருக்கிற பொழுதும் நாங்கள் இந்த மீள் பல வலிவடக்கு, நான் பலாலி மட்டும் சொல்லவில்லை, மன்னித்து கொள்ள வேண்டும், வலிவடக்கில் பலாலி, மயிலிட்டி, கட்டுவன், காங்கேசன்துறை, கீரிமலை, ஊரணி என்று சொல்லி பல பிரதேசங்கள் வசாவிளான் இன்னும் விடுபடாமல் இருக்கிறது. பலாலியில் பல சில இடங்கள் விடுபட்டும் இருக்கிறது. ஆனால் இன்னும் இதில் இருக்கிற கட்டுவன் தெல்லிப்பள வீதி விடுபட விடுவிக்கப்படாமல் இருக்கிறது, தம்பால ரோட் விடுவிக்கப்படாமல் இருக்கிறது, ஏர்போர்ட் சந்தி விடுவிக்கப்படவில்லை. இன்னும் ஒரு சிறிய சிறிய பிரதேசங்கள் தான் அந்த ரோட்டுகள் விடுவிக்கப்பட இருக்கிறது. இருந்தாலும் இந்த ரோட் எங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒவ்வொரு ஜனாதிபதிகள் பிரதமர்கள் வருகிற போது மகஜர் கொடுப்பதும் அவர்களோடு கதைப்பதும் போராடுவதாக இருந்தோம். ஆனால் இந்த ஜனாதிபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்பு நாங்கள் பிரதானமாக இந்த பாதையை கேட்டிருந்தோம். மக்கள் செல்றதுக்கு, விட்ட பிரதேசங்களுக்கு செல்றதுக்கு இந்த பிரதான வீதி விடுவிக்கப்பட வேண்டும் என நாங்கள் மிக உணர்வுபூர்வமாக எங்களுடைய போராட்டங்களை செய்திருந்தோம். மகஜர் கொடுத்திருந்தோம், ஜனாதிபதி வருகிற போது கொடுத்திருந்தோம். அண்மை காலத்திலே பிரதமர் அவர்கள் ஏழாலைக்கு வந்தபோது நாங்கள் கொடுத்திருந்தோம். அந்த பலாலியை சேர்ந்த ஒரு நண்பர் அவர்கள் ஆதங்கப்பட்டு கதைத்தார், ஆக்ரோஷமாக கதைத்தார் என்று சொல்லி அதை போட முற்பட்டார்கள். இல்லை, அவர் உண்மையான பிரச்சனையை ஜனாதிபதிக்கு பிரதமருக்கு சிங்கள மொழியில் சொல்லியிருந்தார். உண்மையாக இவ்வாறான போராட்டங்களினுடைய ஒரு முடிவுதான் இன்றைக்கு இந்த பாதை திறக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் சந்தோஷப்படுகிறோம். இது ஒரு எந்தவித ஆடம்பரமும் இல்லாமல் ச சத்தம் போடாமல் திறக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இதை அரசியலாக நாங்கள் பார்க்கவில்லை, அவர்கள் அரசியலுக்காக செய்கிறார்களோ எங்களுக்கு அது தெரியாது. ஆனால் எங்களை நாங்கள் மிக சந்தோஷப்படுகிறோம். இந்த வீதி விட்டது மக்களுக்கு மிக சந்தோஷமான செய்தி. உண்மையில் கடந்த மாதம் பிரதமர் ஜனாதிபதி அவர்கள் பாதுகாப்பு செயலாளர் அவர்களோடு கதைத்து விரைவாக இந்த மக்களுடைய காணிகளை வீதிகளை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அதற்காக விமல் ரட்நாயக்க சார் அவர்கள், சபை முதல்வர்களும் சந்திரசேகரம் ஐயா அவர்களும் இராணுவ ப தளபதியோடு கதைத்து இந்த வீதியை விடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்திருந்தார்கள். அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவிக்கின்றோம். கௌரவ ஜனாதிபதி அவர்கள், கௌரவ பிரதம மந்திரி கருணி அம்மா அவர்கள், சபை முதல்வர் அனைவர்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். இன்று பஸ் செல்றதுக்கு இந்த அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இனி அனைவரும் சென்று வரலாம். பாதுகாப்பு காரணங்களுக்காக இதில் இன்றைய தினம் மட்டும் அந்த வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் எடுக்கலாம் என்று போட் ஒன்று போட்டிருக்கணும். மற்றபடி எந்த தடையும் இல்லாமல் பஸ்ஸில் மக்கள் போய் வரலாம் என்று சொல்லியிருக்கணும். நன்றி.
இப்போ இப்போ வந்து குறிப்பாக வீதி மட்டும் தான் திறந்திருக்கு, காணிகள் விடுபடலையா? அது
இந்த இரண்டு பக்கம் இருக்கிற காணிகள் இன்னும் விடுவிக்கப்படவில்லை. அங்காலே அவர்கள் தாங்கள் அதை துப்புரவு செய்து அந்த காணிகளை விடுவிக்கிறதுக்கும், அங்காலே இருக்கிற ரெண்டு முகாம் தான் இதுக்குள்ள ஒரு மூன்று முகாம் இருக்கிறது ரோடு கிழக்காலே, அதை தாங்கள் எடுத்து படிப்படியாக விடுகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இராணுவம் ஒரு குறிப்பிட்ட காலத்தை கேட்டிருந்தது, தாங்கள் இதை எடுத்து வேறு இடங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு.
பல இடங்களை தாங்கள் கொண்டு வெளியிடங்களுக்கு கொண்டு போகணும், எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், அப்படி இல்லை, மக்களுடைய காணிகள் வீதிகள் உடனடியாக நீங்கள் விடுவிக்கிறார்கள், நடவடிக்கை எடுக்க வேணும்னு சொல்லியிருக்கிறார். நான் நினைக்கிறேன் பாதுகாப்பு செயலாளர் முன்னாள் ஒரு விமானப்படை அதிகாரி, அவருக்கு இந்த பலாலி இந்த வலிவடக்கு பிரதேசங்கள் ஃபுல்லாக தெரியும். அவர் வந்திருந்தார். அவரும் பிமல் ரட்நாயக் அவர்களும் இராணுவ தளபதியோடு சென்று கதைத்திருக்கிறார். பலாலி இராணுவ தளபதி இந்த வடபகுதிக்குரிய அந்த தளபதி அதை விருப்பம் தெரிவித்திருந்தார். மக்கள் மகஜர் கொடுக்க அவரோட தொடர்பு கொண்ட போது அவர் சொல்லியிருந்தார், உங்களுடைய பாதைகளை நாங்கள் விரைவில் விடுவிப்போம், நீங்கள் போகலாமண்டு. அந்த விதத்தில் நாங்கள் உண்மையில் நன்றி சொல்கிறோம், மக்கள் சார்பாக நன்றி சொல்கிறோம். இந்த விடிய இங்கே வர்ற வரைக்கும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
பாருங்கள், இதால் வந்து மக்கள் போய்கொண்டிருக்கணும் பாருங்கள். காணிகளுக்குள்ள இங்கால போய்கொண்டிருக்கணும். இதில் வந்து முன்னுக்கு ஒரு அறிவித்தல் வந்து போட்டிருக்கணும் பாருங்கள். இதில் வந்து உயர் பாதுகாப்பு வலயத்தின் அறிவித்தல்னு சொல்லி போட்டிருக்கணும் பாருங்கள். பாருங்கள் பாருங்கள், மம்பட்டிகளோட போய் நம்ம வேலைகளுக்கு பாருங்கள் ஆக்கள். இந்த பாதை வந்து அப்படியே தெல்லிப்பளை போகிற பாதை. அப்படியே இது வந்து நேராக வந்து கடற்கரை போகுது. இது வந்து அப்படியே அச்சுவேலிக்கு போகிற பாதை. இது அப்படியே வந்து தெல்லிப்பளைக்கு போகிற பாதை. இது இன்னும் திறக்கையில் வந்து இந்த நேர் பாதை தான் இப்போ திறந்துருக்கு. இதோடு தான் முதல் பாதை இருந்தது பாருங்கள். இதில் வந்து பெரிய ஒரு தடை ஒன்று போட்டிருக்கணும். இதால் தான் அப்படியே நேராக போகணும். உள்ளே போய் பார்ப்போம். பார்க்க இல்லைன்னா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். பெரு குறிப்பாக வந்து பாதையை மட்டும்தான் விட்டுருக்குது. க காணி இன்னும் விடுபடலை. இனி இனி காலங்களில் வந்து காணி விடுபடும் என்று சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான செயல்பாடுகள் இருக்குதுன்றது. அண்ணா எங்கே மட்டும் வேணா போயிட்டு வாருங்க. எங்கே மட்டும் போயிட்டு வாருங்க? பொங்கல் மட்டும் போயிட்டு வரீங்க நான் பாருங்க.
சரி, ஓகே.
என்ன உள்ளுக்க போகலையா நீங்கள்? நீங்கள் உங்களுக்கும் காணி இருக்கா உள்ளுக்கு?
காணி இல்லை, சைக்கிள் சும்மா பார்ப்போம்.
ஆ பார்க்குறது பாருங்க. நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
ஆ உப்ளா நான் வேலை வே வேலையை பண்ணால் குழம்பிட்டு வரேன்.
உப்புல இருந்து வந்தீங்களா காணி பார்க்குறது? சரி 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 அண்ணா, ஓகே.
ஆக்சுவலி வேலையை பண்ணேன்.
ஆ கிட்டத்தட்ட இது முப்பத்தெட்டு வருஷமா என்ன காணி விடலை என்ன?
ஆ எங்களுக்கு தெரியாதானே.
ஆ சரியா, ஓகே okay okay Okay.
சரி, okay okay, பாய்.
பாருங்க உள்ளுக்க விட்டாச்சு வந்து நான் வந்துட்டேன் அப்படியே நேராக உள்ளுக்குள்ள. பாருங்க எப்படி இருக்குது இடங்கள்ண்டு. இதுலேயும் பாருங்க ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இராணுவத்தை நிறைய பேர் நிற்கணும் பாருங்க. உள்ளுக்குள்ளெல்லாம் வேலையெல்லாம் செய்து கொண்டு நிறைய பேர் நிற்கணும். பெரிய பெரிய கட்டிடங்கள்லாம் இருக்குது. இதுலேயும் வந்து முன்னுக்கு ஒரு தடை போட்டிருக்கணும் பாருங்க, வீதி தடை புதுசாக போட்டிருக்கணும்.
இதில் வந்து பலாலி விமான நிலையம் ஒரு போர்டு போட்டிருக்கணும். உள்ளுக்குள்ளெல்லாம் பெரிய கிரவுண்டு எல்லாம் இருக்குது ரெண்டு சைட்லையும். பாருங்க, கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருஷம் முப்பத்தொம்பது வருஷத்துக்கு பிறகு இன்றைக்கு இந்த ரோட்டால் போகிறதே பெரிய ஒரு விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு முற்பட்ட காலப்பகுதியில் தான் இது நடந்தது. இன்றைக்கு வந்து இதால் போகக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்கள், இராணுவத்தினர் வந்து இந்த ரோட்டில் வந்து நிற்கிற பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய இடங்களை வந்து பெரிய வண்டுகள் அடித்து விரிக்கிறோம் வந்து மண்மூட்டைகள் அடித்து பெரிய கட்டடங்கள்லாம் இருந்து பெரிய பெரிய இதாக இருக்குது வந்து இந்த பாதை வந்து. இது இதால் அப்படியே வந்து கடற்கரை வரைக்கும் போகலாம் மேம். இதில் வந்து பெரிய ராணுவ பாதுகாப்பு படை தலைமையகம்னு சொல்லி ஒரு அவையோட மெயின் ஆஃபீஸ் ஒன்று இருக்குது, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் வந்து ரெண்டு சைட்லையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க நேராக. இதில் வந்து இன்னொரு மறியல் போட்டுக்கணும் வந்து இதில் தான் தொடக்கம் வந்து ஆக்கள் வந்து உள்ளுக்குள்ளே போயிருக்கணும்னு நினைக்கிறேன். வடிவா தெரியல, கிட்ட போய் பார்ப்போம் என்ன எல்லா பாடன்றதை. பாருங்க, பஸ் வந்துட்டுது. அதை விட பாருங்க, இங்கால வந்து அப்படி வந்துட்டீங்களா? பாருங்க பஸ்ஸை பாருங்க. இதில் பாருங்க, அங்கால வந்து கடற்கரையை பார்த்தீங்களா? இங்கே இதால் வந்து கடற்கரை இருக்குது அங்கால பாருங்க. இங்கே பார்த்தீங்களா இங்கால கடற்கரையை. இதில் பாருங்க ஒரு நூலகம் ஒன்று இருக்குது. இது வந்து ஒரு நூலகம் ஒன்று வந்து இது வந்து இராணுவம் தான் திறந்தாமன்னு சொல்லி சொல்லி நம்ம வந்து பாருங்க அப்படி இருக்குது அந்த இடத்த. பலாலி என்று போட்டுக்கணும் பார்த்தீங்களா? நல்லா இருக்குது இந்த இடத்த பார்க்கவே. இதில் வந்து விளையாட்டு மைதானம் என்று போட்டுக்கணும் உண்டு. இங்கே பாருங்க அப்படி இருக்குது. இதெல்லாம் போகலாமோ தெரியல, ஒருக்கா போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குதுன்றது இடத்தையும். கடற்கரையும் இருக்கா பார்த்துட்டு வருவோம் முன்னுக்கு. இதில் ஒரு பார்க் மாதிரி தான் வச்சிருக்கணும். பாருங்கள் கடற்கரையை பலாலி எப்படி இருக்குதுண்டு பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு இந்த கடற்கரை.
வேறு லெவலில் இருக்குது கடற்கரை. பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா கடற்கரையை. அதில் வந்து பெருசாக இல்லை, நோமலாக தான் நல்லா அடிச்சிருக்குது, அடிச்சு கொண்டே இருக்குது பாருங்கள். எல்லாம் நோமலாக தான் அடிச்சு கொண்டு இருக்குது. இதில் வந்து சூரிய உதயத்தை பார்க்கலாம்ன்ட்டு போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா? இந்தா வேறு லெவலில் இருக்குது. உண்மையில் வந்து சந்தோஷமாக இருக்குது இந்த இடத்துல வந்து நிற்கிறதுக்கு வந்து. இந்த கடற்கரையை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது இந்த கடற்கரை வந்து. இந்த கடற்கரையும் விடுபட்டு போச்சு. இதால் வந்து வேற எல்லாம் முன்னுக்கு வந்து நூலகம் ஒன்று இருக்குது, அதுவும் போட்டிருக்கணும் வந்து வந்து ஒரு பாதையை மட்டும்தான் விட்டுருக்குது வந்து. காணிகள் இன்னும் விடுபடலை. அதாவது அந்த வசாவிளான் சந்தியிலிருந்து அப்படியே வந்து இந்த டீ சந்திக்கு வரக்கூடிய பாதை மட்டும்தான் விடுபட்டிருக்குது. அதுக்கு முதல் இருந்த பாதை வசாவிளான் சந்தியோடு இருந்தது. அதிலிருந்து இப்படியே டீ சந்தி வரைக்கும் வந்திருக்கின்ற படியத்தை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். மற்ற இடங்களும் வந்து விடுபட வேண்டும் என்று தான் மக்கள் வந்து விரும்பி கொண்டிருக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணிகள் அவர்கள சொந்த இடங்களுக்கு அவைய திரும்பணும். இந்த விஷயங்கள் எப்போ நடக்குதுன்றதான் தெரியலை. தொடர்ச்சியாக பொறுத்திருந்து பார்ப்போம். முழுமையாக இந்த காணிகள் விடுபடுமா விடுபடாதன்ற விஷயங்கள் தான் மக்கள் மத்தியில் இருக்குது.
இது நாங்கள் பலாலி சந்தியில் நிற்கிறோம். பலாலி டீ டீ சந்தி தான் இந்த சந்தி. அங்கால போனால் வசவலாம் சந்தி. வசவலாம் சந்திலேருந்து வந்து டீ சந்தி வந்துட்டோம். எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கா. அந்த முப்பத்தஞ்சு வருடங்கள் நாங்கள் எவ்வளோ கனவுகளோடு இருந்த நாங்கள் வாழ்ந்த நாங்கள் இட இடம்பெயர்ந்து வெளி மாவட்டங்களில் இருந்து எவ்வளோ கஷ்டத்து மத்தியில் எமது பாதை எப்போ திறக்கும் எப்போ திறக்கும் என்று நாங்கள் காத்திருந்த வேளை கடந்த முப்பத்தஞ்சு வருடங்கள் பிறகு பாதை திறந்திருக்கு.
ம்
எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷம்.
சந்தோஷமாக இருக்குது. சரி சரி, நன்றி அண்ணா, நன்றியா, நன்றி நன்றி.
ஓ நன்றி நன்றி.
பாருங்க வந்து இராணுவத்தினர் ஒரு வாகனம் ஒன்று, கவச வாகனம் என்னவோ தெரியாது. பாருங்க பெரிய கேம்புகள் எல்லாம் இருக்குது. பாருங்க அந்த இடத்தை பாருங்க.
இப்போ ரெண்டு கிழமையே நடந்தானே ஆதியன்னு சொல்லி.
இது வந்து ஐயா வணக்கம் ஐயா, அப்படி சுவாங்கள்
மாதிரி போகுது. அப்புறம் தொழில்கள்லாம் கெட்டு போச்சு.
தொழில் ஐயாக்கு காணி உள்ளுக்க இருக்குதா?
கடலில் எங்கே இல்லை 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 இல்லை.
இதுக்குள்ளே இருக்கா உங்களுக்கு காணி? இல்லை இல்லை. உங்களுக்கு எங்கே எங்கே இருக்கிறீங்க நீங்கள்?
நாங்கள் மல்வர மயில்
ஆ எப்படி இருக்குது இந்த இந்த பாதை விடுபட்டு இருக்குது. நீ உங்களுக்கு இதால் போயிட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கு. எப்படி சந்தோஷமாக இருக்குது?
எங்களுக்கு
பாதை விடுபட்டது எப்படி சந்தோஷமாக இருக்குதா?
ஓ விட்டால் நல்லது தானே. ஓ
சரி சரி சரி, ஓகே ஓகே ஐயா, ஓகே.
அப்போ இடம் இடம் ஏதோ விட்டால் கொஞ்சம் விட்டால் மாதிரி
சொல்லுங்கள். அது அங்கால கொஞ்சம் இடம் விட்டவிய பாதை தான் விட்டுருக்கணும். இனி நான் உள்ளுக்குள்ள இடம் விட இல்லை.
அப்போ இன்றைக்கு பெரிய பெரிய வாரம்
என்னவோ தெரியலை. வந்து வந்து ஒரு பொங்கலை செய்து செய்வி நம்ம நினைக்கிறேன்.
பாரு போயிடும்.
சரியா? ஓ வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
கிட்டத்தட்ட வந்து முப்பத்தஞ்சு வருஷங்களுக்கு பிற்பாடு வந்து இந்த பாதை வந்து விடுபட்டிருக்குது.
விடுபட்டிருக்கோம்.
இந்த எந்த பாதை விடுபட்டிருக்குது? தற்போது நாங்கள் நிற்கிற இடம் என்ன? மக்களுக்கு உரிய காணிகள் விடுபடுமா விடுபடாதா, என்ன மாதிரி அதை சொல்லு.
முத முதல் இந்த பாதையை பற்றி சொல்லுவோம்.
ம்
வசாவிளான் வசாவிளான் சந்தியிலிருந்து இது ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தூரம் பலாலி சந்தி. இது இவ ஆமீன்ற பாசையில் சொன்னால் டீ சந்தி என்று.
ம் ம் ம்
இதில் நாங்கள் இப்போது அங்கே அங்கே இருந்து வந்து ஆறு மணிக்கு சரியாக திறந்து விட்டார்கள். நாங்கள் இப்போ இதில் வந்து நாங்கள் இப்போ எங்களை மகிழ்ச்சியை அளப் அளப்பரியமான மகிழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஏனென்று கேட்டால் எங்களோட சொந்த மண்ணில் மட்டுக்காலம் நாங்கள் ரா கோயிலுக்கு வாராண்ட எல்லாம் பதிவுகள் செய்து தான் நாங்கள் கோயிலுக்கு வரோம். இன்றைக்கு சட்ட சட்டபூர்வமாக எங்களோட அதிகாரம் இல்லாமல் நாங்கள் எங்களோட சுதந்திரமாக வந்து எங்களோட பலாலி ரோட்டால் வந்து இருக்கிறோம். இந்த இந்த ரோட்டு இதால் போனால் காங்கேசந்துறை கீரிமலை ரோட்டு, இங்கே முன்னா போனால் தொண்டமனாறு பருத்தித்துறை ரோட்டு. இது ம இதே பாதை திறந்த மாதிரி எங்களோட காணிகள் இது இதில் தெரிகிற அந்த வெள்ளை இதுதான் என்னுடைய காணி. இந்த காணிகள் ம மக்களின் காணி மக்களுக்கு வழங்கப்படும் என்று அரசாங்கத்தின் கொள்கையின்படி இந்த காணியை திற இந்த பாதையை திறந்த மாதிரி இந்த காணிகளையும் எங்களுக்கு விரைவாக விட்டு தந்து மக்களை குடியேற்ற வேணும் என்று கேட்கின்றோம். நாங்கள் இந்த முப்பத்தஞ்சு தொண்ணூறாம் ஆண்டிலிருந்து இன்றைக்கு முப்பத்தஞ்சாவது வருஷம் காலடி வச்சுக்கிறோம். எவ்வளோ துன்ப துயரங்களிலிருந்து எத்தனையோ வீடுகள் வாடகைக்கு இருந்து இருந்து தான் நாங்கள் இன்றைக்கு இந்த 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 சந்தோஷத்தை கொண்டாடுறோம். இந்த சந்தோஷத்தை கொண்டாடும் முகமாக நாங்கள் இந்த சந்தியிலே ஒரு பொங்கல் ஒன்று செய்கிறதுக்கு ஒழுங்கு செய்து கொண்டிருக்கின்றோம்.
எத்தனை மணி போல் வாங்க போகிறீங்க?
இப்போ இப்போ நாங்கள் ஒரு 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 சாமான் எல்லாம் எடுத்து ஏனென்றால் நாங்கள் ஒழுங்கு இல்லை தானே எல்லாம் எடுத்து தான் கொண்டு வந்து வருவோம்.
ஆ ஆ சரி சரி, விளாங்க விளாங்க விளாங்க. சரி சரி அண்ணா, நன்றியா. நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி.
நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டெல்லாம் போயிட்டோம் சின்ன பிள்ளைகளானே. அதுக்கு முதல்ல எல்லாம் இங்காலான் இருந்தோம் நாங்கள் கூட. நாங்கள் கூட பிள்ளைங்கின இடமே இதுதான். இன்றைக்கு தான் இந்த சந்தோஷத்தை அறிஞ்சு வந்து நாங்கள் முதல் முதல் பார்ப்போம்னு சொல்லி ஓடி வந்தோம் பார்க்குறதுக்காக. பெரிய சந்தோஷம், எல்லா இடம் பார்த்துருக்குறோம்.
பார்த்துட்டு வந்துட்டீங்களா இப்போ?
பெரிய சந்தோஷம், இதை விட ஒரு சந்தோஷம் இல்லை
உங்களுக்கு இதுக்குள்ள காணி இருக்குது? எத்தனை ஏக்கர் இருக்குது?
எங்களுக்கு. இதில் மாமி அம்மா அப்பாட்ட எங்களுடைய அப்பான்ற தங்கச்சின்ன காணியும் இருக்குது. நாங்கள் அவையோட அங்கே இருந்தது. எங்களோட சொந்த இடம் குப்ளான்.
ஆ
இந்த இங்காலாம் நாங்கள் இருந்த இடம் கூட.
இப்போ என்ன வாடகைக்கு இருக்கிறீங்களா இல்லை வேறு யார்?
இல்லை இல்லை, எங்களுக்கு அங்கே சொந்த காணி இருக்குது. இங்கே அப்பான்ற தங்கச்சியோட நான் வளர்ந்தது போனதெல்லாம் அவையோட.
இந்த பாதை திறந்தது உங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி.
பெரிய மகிழ்ச்சி. இதை விட ஒரு மகிழ்ச்சி எதுவும் கிடையாது. எத்தனையோ வருஷத்துக்கு பிறகு.
சரி சரி. திருப்பி திருப்பி சொல்லுங்கள், என்னத்தை சந்தோஷப்படுறீங்க, என்னத்தை கவலைப்படுறீங்க?
எங்கட கா எங்கட பாதை திறந்ததுக்கு சந்தோஷப்படுகிறோம். எங்கட காணியை விடுவிச்சா கவலைப்படுகிறோம்.
அதுக்கு கவலைப்படுறீங்க. சரிக்கா.
கவலைப்படும்.
இல்லை இல்லை, கவ கவலைப்படாதீங்க, உங்களோட காணியெல்லாம் விடுபடும், கவலைப்படாதீங்க. கொஞ்சம் உலகம் நாங்கள் இதுக்குள்ள வரையில்லாத இடமே விடுபட்டு போச்சுது. பாப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். போன முறை பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு பகுதி விடுபட்டது, இப்போ உள்ளூராட்சி வரப்போகுது, அதுக்கு விடுபடுது.
கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கொண்டு வரையினோம்.
பாப்போம் எதுக்காக விடுபடுதுன்னு எங்களுக்கு தெரியல. இதுக்குள்ள என்ன அரசியல் இருக்குன்னு தெரியல.
இல்ல, விடுவிக்கப்பட்ட பாதை கூட இடம் கூட இன்னும் விடுபடை.
விடுபட இல்லை, அதான் அதான்.
பழைய காலத்துல திறந்த பாதையே இடமே விடையில்லை.
ம் ம்
அப்போ இது இப்போ ஒரு தற்காலிக ஒரு அரசியல் நோக்கமாக தான் பார்க்கலாம்னு யோசிக்கிறோம்.
தற்காலிக அரசியல் நோக்கம்தான் இதெல்லாம்.
அப்படித்தான் கன மக்கள் யோசிக்கிறேன். பா பொறுத்து வந்து பார்ப்போம்.
அதான் மக்களை பேக்காட்டு இல்லாத மக்களை பேக்காட்டு இல்லாத அந்த பாதை திறந்த படிப்படியாக இந்த இடங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ஓ
முதலும் எங்கள் மதிப்புரிய ஜனாதிபதி அவர்கள் பாஷவருக்கு வரைக்க நாங்கள் பேட்டிகள் எல்லாம் கொடுத்து நாங்கள் அவர் பாரர் செய்வோம் என்று சொல்லி ஆண்ட பிறகும் நாங்கள் நம்பிக்கை இழந்தான்.
ஆ
இன்றைய வரையில் நம்பிக்கை இழந்தால் இன்றைய விடிய அதிகாலையில் எனது மாமா ஃபோன் பண்ணி சொன்னார், பரவாயில்ல திறந்தது. நான் டியூட்டியில் நின்றான்.
ம் ம்
உடனடியாக கடமையை முடித்து உடனடியாக இந்த இடத்துக்கு மிகவும் ஆரவாரமாகவும் ஆவலாகவும் ஓடி வந்தேன். ஓடி வந்த பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது.
கரெக்டா
எங்களுடைய என்ன என்னுடைய வீட்டடியால் வந்தது. ஆனால் எங்களுடைய இடம் விடுபடையில், ஆனால் விடு விடுபடை என்ற ஒரு விடுவினம் என்ற ஒரு எதிர்காலத்தில் விடுவினம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது.
உள்ளுக்க காணி இருக்கா உங்களுக்கு? ஆ
பாப்போம், பொறுத்திருந்தான் பார்க்கலாம்.
சரி, நன்றி.
இந்த மாமா அந்த கடை இந்த அதுல இருந்தது, பெரிய கடை மாடி.
ஆ பக்கத்தில் தான்.
ஆ எல்லாம் பெரிய மாடி எல்லாம் உடைஞ்சு இதெல்லாம்
ஆ அது என்னம்மா இப்போ எல்லாம் விட போட்டு விட்டு.
இதில் கடை, இது இதில் பெரிய இது எங்களோட மா மார்க்கெட்,
மாடி, இந்த சைடெல்லாம் மாடி, இது மார்க்கெட்.
ஆ ஆ
இது எங்களோட மார்க்கெட்டாக இருந்த இடம். ஓ இதில் எங்களை நாங்கள் படித்த டியூஷன் இருக்குது.
சரி.
இதில் பள்ளிக்கூடம், இது இதில் இருந்து அதில் ஒரு கொஞ்சத்தில் தான் எங்களோட வீடு.
எத்தனை வயதுல இருந்து அந்த வழிகட்டிங்க?
நான் பதினஞ்சு வயசில் வலிக்கிட்டேன், இன்றைக்கு ஐம்பது வயசு எனக்கு.
பதினஞ்சு. கடவுளி. ஆ
தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதி பின்னிர நாலு மணிக்கு இங்கேருந்து விளைக்கிட்டு நாங்கள்.
ஆ சரி சரி. அதுக்கப்புறம் ரெண்டாയി தான் இங்கே
இன்றைய இன்றைக்கு பத்தாம் தேதி சித்திரை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வந்திருக்கிறோம்.
வந்து நிற்க. சந்தோஷம் சந்தோஷம் அண்ணன். நன்றியா, நன்றி நன்றி.
முதல் இந்த பாதையை விட்டு எங்களை கோயில்களை விட்டு வீடுகளை விட்டீங்கன்னா சந்தோஷம். ஆ நீங்கள் அங்கே விட போறீங்க, அவையில் சொல்லுவோம்.
அதான் விளாங்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏ நாங்கள் அவையெல்லாம் விட விடும். சொல்லுங்க அண்ணா.
தம்பி சொல்லுங்க.
என்னென்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வெள்ளிக்கிழமை நாலு மணிக்கு எங்களுடைய மயிலிட்டி பலாலி பாதையிலிருந்து நாங்கள் இடம்பெயர்ந்து சென்றாங்கள்.
ஆ ஆ இதை நிப்பாட்டுங்க. ம்
ஆனால் இன்றைக்கு வரைக்கும் உண்மையிலேயே நாங்கள் மிக கஷ்டத்தை அனுபவிச்சாங்க. இன்றைக்கு இந்த பாதையை திறந்தது எல்லோருக்கும் நன்மை.
ம்
ஆனாலும் என்னென்னு சொன்னால் எங்களுக்கு இந்த ஏர்போர்ட்டுக்கு அண்மித்த இடங்களும் எங்களுக்கான குடியிருப்புகளும் இருக்கின்றது.
அதெல்லாம் விடு.
அதுகளையும் ஒருக்கா எங்களுக்கு விடுவித்து அன்றாட எங்களுடைய போக்குவரத்துகளுக்குரிய இதை நடைமுறைப்படுத்தின மாதிரி அதையும் எங்களுக்கு ஒருக்கா ஒரு தரம் விட்டு தரணும்னு சொல்லி சந்தோஷப்படுகின்றேன். இதில் என்னென்னு சொன்னால் நான் வந்து எழுநூற்றி அறுபத்தொன்பது காங்கேசன்துறை சிற்றுறுதி சேவை கம்பெனி ஒரு செயலாளர்.
ம் ம் ம்
இந்த எழுநூற்றி அறுபத்தொம்பது இந்த பொயின்போட்டு ரோட்டை நாங்கள் அண்டனிபுரம் வரையுமான சேவைகளை நீடித்து சேவையை செய்து வந்த நாங்கள்.
ம்
இனி இப்பொழுது எழுநூற்றி அறுபத்தி நாலு பாதையை திறந்து kks வரையான சேவையில் எழுநூற்றி அறுபத்தி நாலுக்குரிய சிற்றுறுதிகள் வரப்போகின்றது.
அப்போ இப்போ ரெண்டு ஒரு பஸ் ஒன்று வந்து போனால் அதை இந்த நீங்கள் ஒழுங்குபடுத்தணும்.
எழுநூற்றி அறுபத்தி நாலு அறு அறுபத்தி நாலு வசாவிளான் சந்தி வரையும் அவை என்ற சேவை இருந்தது.
எழுநூற்றி அறுபத்தி நாலு ஓட வழிக்கெடுது இப்போ. ஆ
இப்பொழுது இனி எங்களோட காங்கேசந்துறை வரையான சேவைக்கு வரப்போ முழுமையான சேவைக்கு வரப்போகின்றார்கள்.
முழுமையான சேவை. ஆ
ஆனால் இந்த சேவையில் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதும் எழுநூற்றி அறுபத்தி நாலும் ஒரு பாகுபாடின்றிய ஒரு சேவையை செய்வதற்கான விருப்பத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ம்
இனி வரும் நாட்களிலே இந்த சேவைகளிலே எந்த ஒரு பிரச்சனைகளோ இடையூறுகளோ இல்லாமல் நடைபெறும் என்பதையும் பொதுமக்களாகிய உங்களுக்கு நாங்கள் அறிய தருகின்றோம்.
சரி ம் சரி அண்ணா, ஓகே, நன்றியா. நன்றி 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 நன்றி.
ஓகே.
மற்றும்படி என்ன உறவுகளை மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.